Hi Chennai Express viewers எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் விஜே முனி. கடந்த சில நாட்களாவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித்தோட நேமை யூஸ் பண்ணி நிறைய இடங்கள்ல வந்து பேசிட்டு வந்தாங்க. தல அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாம் எங்களோட கட்சிக்கு வந்தா எங்களோட கட்சி வந்து வளர்ந்துரும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப்ல வந்து நம்ம பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை சொல்லும் போதே நாங்கள் நினைச்சோம் கண்டிப்பா வந்து பார்த்தா இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு அறிக்கை வரும் அப்படின்னு. சொன்னது போலவே தல ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ஆச்சரியம் ஊட்டுற வகையில வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அறிக்கையை வந்து ரொம்பவும் தெளிவா அதுவும் ஸ்ட்ராங்கா ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காரு. என்ன அறிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா அதில் வந்து அவர் சில நிறைய வந்து பேசியிருக்காரு. அந்த அறிக்கை மூலமா வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கிட்ட நிறைய பேசியிருக்காரு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. தலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விட்டுருக்கு. இதை விட அதாவது தலை படம் எப்படி நம்ம எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்ப்போமோ, தலை படத்தோட நியூஸ் எப்படி நம்ம கேட்போமோ, ஸோ அதே போல இந்த அறிக்கை வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நம்ம தலை படமே ரிலீஸ் ஆன போல ஒரு ஃபீல் வந்து வருது. அந்த அறிக்கையில என்னென்னலாம் முக்கியமான விஷயங்களை தான் அவர் பேசியிருக்காரு அப்படின்றது உங்களோட பார்வைக்காக. ஸோ அதில் அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் தனிப்பட்ட முறையிலோ அல்லது நான் சார்ந்த திரைப்படங்களில் கூட அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் தீர்மானமாக உள்ளவன் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதுலவே தெரிஞ்சிருக்கோம் தலைக்கு வந்து பார்த்தா எந்த அரசியல் கட்சி மேலேயும் வந்து பார்த்தா ஆசை இல்லை அப்படின்னு. ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலை ஏன் வந்து பார்த்தா அவரோட ரசிகர் மன்றத்தை வந்து கலைச்சாரு அப்படின்றதுக்கும் வந்து பார்த்தா இது சூப்பரான ஒரு லைன் வந்து சொல்லியிருக்காரு. என்ன லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தொழில் சினிமாவில் நடிப்பது மட்டுமே அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ரசிகர் இயக்கங்களை நான் வந்து கலைச்சேன். எதற்காக நான் கலைச்சேன் அப்படின்றதுக்கான ரீசன் வந்து பாத்தீங்கன்னா என் மீதோ என் ரசிக இயக்கங்களின் மீதோ எந்த விதமான அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே எடுத்த சீரியஸான ஒரு முடிவு அது அப்படின்னு வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தா எதுக்காக ரசிகர் மன்றத்தை கலைச்சார் அப்படின்னு இவங்க எல்லாருமே வந்து பார்த்தா இந்த பதில வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஸோ தலை வந்து எதுக்காக வந்து எங்களோட நலனை கருதி தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து எங்களோட ரசிகர் மன்றத்தை வந்து கலைச்சிருக்காரு அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அரசியல் சார்ந்த விஷயமா அவர் பேசுறது என்னன்னா, இந்த தருணத்தில் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால் எனக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அரசியல் ஈடுபாட்டில் எந்த ஆர்வமும் இல்லை. ஒரு சராசரி பொது ஜனமாக வரிசையில் நின்று வாக்களிப்பது மட்டுமே எனது உச்சகட்ட அரசியல் தொடர்பு அப்படின்றத ரொம்ப கிளியரா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இது அதனால வந்து பார்த்தா தலையை வச்சு இதை எங்க கட்சியில இருக்காரு, எங்க கட்சியில வந்து அவர் வந்தா வந்து நாங்க இப்படி ஆயிடுவோம் அப்படி ஆயிடுவோம் அப்படின்னு அவரோட போட்டோ போட்டு போஸ்டர் போட்டு தலை ரசிகர்களை வந்து உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தா சிறந்த ஒரு பதிலடியா வந்து இது இருக்கு. ஸோ அதையே வந்து பார்த்தா ரொம்பவும் போல்டா அவங்க மனசு கஷ்டப்படாத அளவுக்கு தான் வந்து பார்த்தா தலை வந்து அறிக்கை வந்து விட்டுருக்காரு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து மூச்சுக்கு மூச்சு ரசிகர்கள் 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 இந்த அறிக்கையில வந்து பார்த்தா கிட்டத்தட்ட வந்து என் ரசிகர்கள் என் ரசிகர்கள் நிறைய வந்து அவர் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஃபீல் ஆகுது. தலை வந்து அவங்க மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காரா? ஸோ வார்த்தைக்கு வார்த்தை வந்து பார்த்தா என்னுடைய ரசிகர்கள் என்னுடைய ரசிகர்கள் அவர் வந்து உரிமை கொண்டாடும் போது உண்மையாவே ரொம்ப ஃபீல் ஆகுது. ஸோ அவங்களுக்காக ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு இந்த அறிக்கையில. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனது ரசிகரிடம் எனது வேண்டுகோள், அதாவது எனது ரசிகர்களிடம் எனது வேண்டுகோள் என்னவென்றால், நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது எல்லாம் மாணவர்கள் தங்களது கல்வியில் கவனம் செலுத்துவதும், தொழில் மற்றும் பணியில் உள்ளோர் தங்களது கடமையை செவ்வனே செய்வதும், சட்டம் ஒழுங்கை மதித்து நடந்து கொள்வதும், ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைப்பதும், வேற்றுமை கலைந்து ஒற்றுமையுடன் இருப்பது, மற்றவர்களுக்கு பரஸ்பர மரியாதையை வழங்குவதும் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நாம இதெல்லாம் செஞ்சா மட்டுமே தலைக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அன்பா இருப்போம் அப்படின்றத வந்து கிளியரா வந்து அவர் சொல்லியிருக்காரு. யார் இது போல சொல்லுவான்னு தெரியல. பட் இந்த அறிக்கை மூலமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுக்கும் போய் சேர்ற அளவுக்கு, அதாவது அவரை திருப்திப்படுத்துற ரசிகர்களுக்கும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து எது வேண்டாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு பதிலடியா இந்த அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. எனிவே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சக்கரை பொங்கல் போல இருக்கு இந்த அறிக்கை. அதே நேரத்துல வந்து அவர் சொன்னபடியே வந்து பாத்தீங்கன்னா தல ரசிகர்கள் எல்லாருமே கேட்கணும், அவர் சொல்றபடி நடந்துக்கணும் அப்படின்னு தான் வந்து அவர் எங்களோட ஆசை. ஸோ இதே நேரத்துல வந்து பார்த்தா தலைக்கிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டும் நாங்கள் வந்து வைக்கிறோம். இது ஒரு தலை ரசிகனாகவும் இருந்தாலும் சரி, இல்லை தலை ரசிகர்கள் சார்பாகவும் சரி, இந்த கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையை வந்து பார்த்தீங்கன்னா தலையில வச்சு கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் போதும். அவரோட படம் வர அந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உலகமே அதிர்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான சிறப்பான அவருக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோன்றது அவருக்கே தெரியும். எங்களுடைய அதாவது தலை ரசிகர்கள் எங்களுடைய அதிகபட்ச ஆசை அவர்கிட்ட என்னன்னா, எங்களுக்கு ஒரே ஒரு போட்டோ ஷூட் தான். அந்த போட்டோ ஷூட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கிறா போலயே உங்களுடைய ரசிகர்களோட வேலை இல்லாத நேரத்தில், சரி உங்களுக்கும் அதே நேரத்தில் வேலை இல்லாம நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நீங்க டிசைட் பண்ண ஒரு இடத்துல ரொம்ப டிசிப்ளினா எங்களுக்கு நீங்க வருது வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒரு போட்டோ ஷூட் கொடுத்தீங்கன்னா அது மட்டுமே வந்து உங்களுடைய ரசிகர்களாகிய எங்களுடைய பேராசை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஆசை தான் வந்து பார்த்தீங்கன்னா தலை ரசிகர்களாகிய எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பா நிறைவேறும். அவருடைய அறிக்கையை ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நீங்களும் இந்த அறிக்கையை கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்க இந்த அறிக்கையை படிச்சுட்டு நீங்க ஃபீல் பண்ணது என்ன அப்படின்றத உங்களோட கமெண்ட்டை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஃபில் பண்ணுங்க. எங்களோட நெக்ஸ்ட் அப்டேட் வர வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.